இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக பெயின் எடுக்கும்.
ம் ம்
கை முட்டு, கால் முட்டு, அதே மாதிரி வந்து பாதத்துலலாம் வீக்கம் வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
கடுமையான வலியும் வீக்கம் வந்துடும்.
ம்.
அப்போ அதில் நம்ம செக் பண்ணிக்க வேண்டியதுதான்.
Okay okay.
Test எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். யூரிக் ஆசிட் லெவல் செவன் இருக்கணும்.
ம்
முக்கியமாக வர்றது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இது வருது.
ம்.
அது அதிலே முக்கியமாக வந்து ரெட் மீட், ரெட் மீட் சாப்பிட்றவங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக வரும்.
ம் ம்
அதே மாதிரி புளிப்பு அதிகமாக சாப்பாடில் உணவில் நம்ம சேர்த்துக்கிறவங்களுக்கும் யூரிக் ஆசிட் பிரச்சனை அதிகமாகவே வருது.
ம்.
இது வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஊசியில் குத்துற மாதிரி ஒரு வலி வலிக்கும். சாதாரணமாக வலிக்கிற மாதிரி இல்லை, சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வலி.
ம் ம்
அதான் இன்ஜெக்ஷன், பட் அந்த ஊசியில் நம்ம குத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வலி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காலை இரவு இரண்டு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடி முப்பது எம்எல் முப்பது எம்எல் குடிச்சிட்டே வரணும்.
ம் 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 ஓகே.
இது ஒரு முறை.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு வைத்தியர் ரிசர்ச் சென்டருடைய டைரக்டர் விஜயன் சார் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு விஜயன் சார்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூரிக் ஆசிட் எதனால வருது, அதுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
Super sir. Sir சொல்லுங்க, இந்த யூரிக் ஆசிட் எதனால வருது, அது காரணங்கள் என்ன?
யூரிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை.
ம்
இது முக்கியமாக வர்றது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இது வருது.
ம்
அது அதிலே முக்கியமாக வந்து ரெட் மீட், ரெட் மீட் சாப்பிட்றவங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக வரும்.
ம் ம்
அதே மாதிரி புளிப்பு அதிகமாக சாப்பாடில் உணவில் நம்ம சேர்த்துக்கிறவங்களுக்கும் யூரிக் ஆசிட் பிரச்சனை அதிகமாகவே வருது.
ம்
இது வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஊசியில் குத்துற மாதிரி ஒரு வலி வலிக்கும். சாதாரணமாக வலிக்கிற மாதிரி இல்லை, சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வலி.
ம் ம்
அதான் இன்ஜெக்ஷன், பட் அந்த ஊசியில் நம்ம குத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வலி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு நிறைய தீர்வுகள் இருக்குது. வீட்டு மருத்துவமெல்லாம் நிறைய இருக்குது.
ம் எனக்கு இன்னொரு விஷயம், அந்த யூரிக் ஆசிட் இருக்கு நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்?
சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக பெயின் எடுக்கும்.
ம் ம்
கை முட்டு, கால் முட்டு, அதே மாதிரி வந்து பாதத்துலலாம் வீக்கம் வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
கடுமையான வலியும் வீக்கம் வந்துடும்.
ம்.
அப்போ அதில் நம்ம செக் பண்ணிக்க வேண்டியதுதான்.
Okay okay.
Test எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். யூரிக் ஆசிட் லெவல் செவன் இருக்கணும்.
ம்
ஒரு சில பேர்த்துக்கு இப்போ செவன்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம லேப் ரிப்போர்ட்டுக்காக சொல்கிறோம். பட் வந்து ஒரு அஞ்சுக்கு மேலே போனவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கை கால் வீக்கம், கடுமையான வலி இருக்கும்.
ஓகே.
ரிசல்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் இதோட சிம்டம்ஸ் வேறு மாதிரி காமிக்கும். கை கால் வீக்கம், வலி, கடுமையான வீக்கம்.
ம் ம் ம்
இதுக்குண்டான தீர்வை தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே. இப்போது அதுக்கு வீட்டு வைத்திய முறைகள் ஏதாவது இருக்குங்க?
வீட்டு வைத்திய முறைகள் நிறைய மருத்துவ சிம்பிளாக நம்ம செய்யக்கூடிய நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
ம்
மல்லி இருக்கு இல்லையா, தனியா ஒரு நூறு கிராம் எடுத்துக்கங்க.
ஆமாம் சார். ஆமாம். ம்
நூறு கிராம் விதை இருக்கக்கூடிய திராட்சை, காஞ்சி போன திராட்சை ரெண்டுமே நல்லா தட்டி போடணும்.
ம்
தட்டி அப்போ இரநூறு கிராம் ஆச்சு. நாலு லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு லிட்டராக சுண்ட வைக்கணும்.
ம் ம்
சுண்ட வச்சு அதை வடிகட்டி கண்ணாடி பாட்டில் ஊற்றி வைக்கணும்.
ம்
மருந்து கெட்டு போகாது. வச்சுட்டு காலை இரவு இரண்டு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடி முப்பது எம்எல் முப்பது எம்எல் குடிச்சிட்டே வரணும்.
ம். ம் ம். ஓகே.
இது ஒரு முறை.
ம்.
இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா திரிபலா, தாந்திக்காய், நெல்லிக்காய், கடுக்காய், கூட வந்து பார்த்தீங்கன்னா சிட்டமருது, அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
ம். ம்.
இது நாலுமே பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். சமமாக பவுடர் பண்ணிவிட்டு அது கூட நம்ம கஷாயம் போடுறோம். இப்போ நாலுக்கு ஒன்று நான் சொன்ன ஃபார்மெட்டில் நாலு கிளாஸ் தண்ணியில் இதை வந்து கஷாயமாக போடுறோம்.
ம்.
சமமாக எடுத்துகிட்டு ஒரு முப்பது கிராம் பவுடர் போட்டு கஷாயத்தை வைக்கிறோம்.
ம்.
அது கூட வந்து வேணால் ஒரு கைப்பிடி திராட்சை அதில் போட்டு அதையும் சேர்த்து கஷாயம் வச்சு முப்பது எம்எல் முப்பது எம்எல் இரண்டு வேளை குடிச்சிட்டு வரலாம்.
ம். ம் ம்.
இது ஒரு வீட்டு வைத்தியத்தில் உள்ள ஒரு முறை.
Super sir. இப்போது உங்கள் சைட்லேருந்து எந்த மாதிரியான மருந்துகள் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அந்த யூரிக் ஆசிட் ப்ராப்ளத்துக்கு?
யூரிக் ஆசிட்டுக்கு வந்து நான் வந்து திராட்சாதி கஷாயம் நான் செஞ்சு கொடுக்குற கஷாயம், சேம் ஃபார்மேட்டில் செய்கிற கஷாயம் திராட்சாதி கஷாயம்.
ம் ம்.
அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வீரகந்தி மாத்திரை.
ம் ம். வீரகந்தி மாத்திரை. ம்.
வீரகந்தி மாத்திரை வீரகந்தி மாத்திரை எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிக அற்புதமான ஒரு மாத்திரை. வந்து வீரத்தை நம்ம சுற்றி பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு மாத்திரை.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா தேனில் தான் எடுக்கணும்.
ம்.
இப்போது குறிப்பிட்ட ஒரு பாயிண்ட் சொல்கிறோம் இல்லையா, செவன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு மட்டும் ஒரு மாத்திரை தேனில் தான் இது சாப்பிடணும்.
ம்.
நல்லா உடச்சி தேன் கொஞ்சம் ஊற்றி சாப் சாப்பாட்டுக்கு பிறகு தான் அந்த மாத்திரை எடுக்கணும்.
உணவுக்கு அப்புறமாவா? Okay okay.
கஷாயம் வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுக்கணும், சாப்பாட்டுக்கு பிறகு இந்த மாத்திரை எடுக்கணும்.
ம்.
அது மாதிரி ஒரு ஒன்பது பத்து அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வேளை இந்த மாத்திரை பயன்படுத்தலாம் சாப்பாட்டுக்கு பிறகு.
ம் ம். Okay sir.
பத்திய முறைகள் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து ரெட் மீட் சாப்பிடக்கூடாது. அது ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், கறியாக இருக்கட்டும், அதனால இது சுத்தமாக இதை தவிர்க்கணும்.
ம் ம் ம்.
அது மாதிரி புளிப்பு எந்த அளவுக்கு கம்மியாக நீங்கள் எடுக்க முடியுமோ உணவில் சேர்த்த வேண்டியது.
Super sir, super. ஒரு பயனுள்ள தகவல் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சார் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அதுக்கு நாட்டு வைத்தியம், அதாவது வீட்டு வைத்தியம் என்ன இருக்குது, அதே மாதிரி சார்கிட்ட எந்த மாதிரியான மருந்துகள் அவர் கொடுக்குறாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது அந்த யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ரொம்ப நன்றி சார்.